உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு உடனடியாக பணி நியமனம் வழங்கக் கோரி சென்னை நுங்கம்பாக்கம் டிபிஐ வளாகத்தில் ஆசிரியர்கள் கடந்த மூன்று நாட்களாக அறவழி போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் நான்காவது நாளாக இந்த போராட்டம் தொடர்ந்தது. நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கண் மற்றும் வாயில் கருப்பு துணி கட்டிக்கொண்டும் மொட்டையடித்தும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். தற்போது நியமிக்கப்பட்ட உள்ள தற்காலிக ஆசிரியர் பணியிடங்களுக்கு தேர்வில் தேர்ச்சி பெற்ற தகுதி வாய்ந்தவர்களை நியமிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். திமுக தேர்தல் அறிக்கையில் கூறியதை தற்போது வரை நிறைவேற்றாதது ஏமாற்றம் அளிக்கும் வகையில் இருப்பதாக ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பினர் தெரிவித்துள்ளனர்.
போராட்டம் தொடரும். எங்களுக்கு இந்த ஒன் ஃபார்ட்டி நைனை கேன்சல் பண்ணணும். ஐயா சொன்ன மாதிரி இந்த- இந்த தேர்தல் வாக்குறுதி ஒன் செவன்டி செவனை நிறைவேற்றணும். இப்போ ஒ- த- தற்காலிக பணியிட ஆசிரியர் போடுறாங்கல்ல, அதை வந்து நிறுத்தம் செய்யணுங்க ஐயா. நிரந்தரமா நிறுத்தணும். ஆமாங்க சார்.
ஒரு சாதாரண செக்யூரிட்டி வேலை பார்க்குறவரு ஒரு மாசத்துல பாஞ்சாயிரம் வேலை பார்க்குறாரு. ஒரு சித்தாள் வேலைக்கு போறவங்க ஒரு நாளைக்கு எட்நூறு ரூபாய் தொள்ளாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. ஒரு இவங்க இருநூத்தி ஐம்பது ரூபாய் கூலி அடிப்படையில ஏழாயிரம் ரூபாய் சம்பளம்னா ஏழாயிரத்துல எப்படி நாங்க பழைக்க முடியும்? இதை இது தெரியாத அந்த ஐஏஎஸ் அதிகாரிங்களுக்கு இவங்க மட்டும் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறாங்க. ஏன் நாங்க வந்து இதுக்காக படிச்ச ஏழாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கி பிச்சை எடுக்கிறது வாழ்க்கையில எட்டு மாசம் வேலைக்கு வச்சுப்பாங்களாம், அப்புறம் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்களாம். அதுக்கப்புறம் போய் நாங்க எங்க பிச்சை எடுக்கிறது? இப்ப ஏதோ ஒரு தனியார் பள்ளியில நாலு அஞ்சாயிரத்துக்கு ஆறாயிரத்துக்கு வேலை பண்றோம். அதை விட்டு சரி கவர்மெண்ட் வேலைன்னு விட்டு அதை வந்தா அவங்க வேற ஆளை போட்டுக்குவாங்க. இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு ஜீவோ, மாசத்துக்கு ஒரு அறிவிப்பு பண்ணி எங்க வாழ்க்கையில மேலும் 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 எங்களை மொட்டடிச்சு ஓட்டாண்டி ஆக்கிட்டாங்க.